எழுத்தாளர் நா. பார்த்தசாரதி அவர்களின் தூக்கம். தேச யாத்திரை செய்ய நாள், நட்சத்திரம், போக்குவரத்து வசதிகள், செலவுக்கு பணம் என்ற இந்த விஷயங்களைப் பற்றி கவலைப்படாமல் தைரியமாக பிரயாணம் செய்கின்ற கூட்டத்தில் திடீரென்று இந்த 4 ஆண்டு காலத்திற்குள் சில ஆயிரம் மக்கள் சேர்ந்தார்கள். அவர்கள் யார்? கைத்தறி நெசவாளிகள். அவர்களில் ஒருவன்தான் தங்கசாமி. தங்கசாமி அவனுடைய உடலிலே ஒரு குண்டுமணி எடை பொன் கூட ஒட்டியிருக்கவில்லை. ஆனால் அவன் உள்ளம் மட்டும் அவன் பெயரைப் போலவே தங்கமாக இருந்தது. அதோடு அவன் மனைவி தங்கத்திற்கும் அவன் சாமியாக இருந்தான். பணத்திற்கு மதிப்பு தருகின்ற உலகத்தில் அவன் குணத்திற்கு யார் மதிப்பு தரப்போகிறார்கள்? அதனால்தான் அவன் தேச யாத்திரை செய்ய புறப்பட்டு விட்டான். பெண்டு பிள்ளை சூழ. நூல் கிடைக்காததால் தங்கசாமி தனக்கு தெரிந்த ஒரே தொழிலான நெசவுத் தொழிலை விட வேண்டியதாயிற்று. வாழ வேறு வழியோ துறையோ தெரியாத காரணத்தால் அவனும் இந்த கூட்டத்தில் சேர்ந்து விட்டான். மழையை நம்பி பயிரிடும் உழவனைப் போல நூலை நம்பி தறியிலேயே உழைத்தவன்தான் தங்கசாமி. அவனது பொருள் சில தறிகள், ஒரு சிறிய வீடு, இவ்வளவுதான். இந்த ஆஸ்திகளோடு அவன் தன் உழைப்பையும் மூலதனமாக வைத்துக்கொண்டு வயிறு வளர்த்து வந்தான். நூல் தட்டப்பாடு வந்தது. மாதத்திற்கு சில நாட்கள் உண்ணா நோன்பிருக்க கற்றுக்கொண்டான். நூலே கிடைக்கவில்லை. அதனால் தறி போடவில்லை. அதைத் தொடர்ந்து தங்கசாமியின் வாழ்க்கை தேரும் அசைய மறுத்துவிட்டது. தேர் ஓடாது என்று தெரிந்து கொண்டதும் தான் அவனும் அவன் மனைவியும் தங்கள் தங்கள் கால்களை நம்பி பயணத்தைத் தொடங்கினார்கள். அவர்கள் துவக்கிய பயணத்தில் திட்டமோ குறிக்கோளோ இருக்கவில்லை. எங்கெங்கோ சுற்றினார்கள். கிடைத்ததை சாப்பிட்டார்கள். சத்திரம் அதை கட்டி வைத்த புண்ணியவான்களை வாழ்த்திக் கொண்டு குடியிருந்தார்கள். ஊரிலே நன்றாக வாழ்ந்த காலத்தில் சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் பக்கத்து வீட்டாருடன் பெரிதாக சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது நடந்துவிட்டு எவ்வளவோ பெரிய தவறுகளையெல்லாம் பொறுத்து கொண்டு சகித்திருந்தார்கள். காலம் அவர்களுக்கு சகிப்புத்தன்மையை மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை. இன்னும் எவ்வளவோ பெரிய விஷயங்களை காலம் என்ற ஞான போதகர் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தார். சமய வழியிலேயே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடுகள் காட்டாமல் பொருளாதார துறையிலே பணக்காரன் ஏழை என்ற பிரிவினை இல்லாமல் ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று உயரிய தத்துவம் தெரிய வந்தது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பரந்த மனப்பான்மை பழக்கத்தில் வந்தது. காலம் கற்றுக் கொடுத்த இந்த உண்மைகளை எப்பொழுதும் கடைபிடிப்பார்கள் என்று சொல்வதற்கு இல்லை. பின்னர் அவர்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படும் பொழுது காலம் கற்றுக் கொடுத்த இந்த உயர்ந்த பண்பாட்டை, சிறந்த பழக்கங்களை மறந்தாலும் மறப்பார்கள். ஏன்? மனம் அப்படிப்பட்டது. மனித மனம் ஒரு நூலருந்த காற்றாடியைப் போன்றது. சாந்த சூழ்நிலை என்ற சூறாவளி காற்றுகளையெல்லாம் அது தனக்கு சாதகமாகக் கொள்ளும். அந்த சூறாவளி காற்றுகள் தன்னை எங்கே கொண்டு போய்விடும் என்ற கவலையே அதற்கு கிடையாது. ஒரு காலத்தில் தங்கசாமி 10 தறிகளுக்குச் சொந்தக்காரன். அவன் 16 தொழிலாளிகளுக்கு வேலை கொடுத்து வந்தான். அதையெல்லாம் நினைத்து கொண்டால் இந்த வேலை பசி போகுமா?
அதனால்தான் அவன் நடையை எட்டி போட்டுக் கொண்டிருந்தான் பக்கத்தில் உள்ள கிராமத்தை நோக்கி. தோளுக்கு ஒரு குழந்தையாக அவனுடைய குழந்தைகள் இரண்டும் வாகனமேறி இருந்தன. அவைகள் இரண்டும் சுற்றுப்புற காட்சிகளைக் கண்டு கைகொட்டி சிரித்து மகிழ்ந்தபடி இருந்தன. பாவம், அவைகளுக்குத் தெரியுமா தன்னை பெற்றெடுத்தவர்களின் பரிதாப நிலைமை? தங்கசாமி தன்னுடைய கஷ்ட காலத்திலும் அந்த பசலைகள் வெம்பி விடாதபடி பாதுகாத்து வந்தான். இனிமேல் அவர்களை எப்படி பாதுகாப்பது என்பதுதான் அவனுக்கு பெரிய புதிராக இருந்தது. இந்த வேளை பசி எப்படி போக்குவது என்ற பிரச்சனையில் மூழ்கியவாறே நடந்து கொண்டிருந்ததால் அவன் முதுகில் தொங்கிய கந்தல் துணி மூட்டையின் பாரம் கூட அவனுக்கு தெரியவில்லை. தன்னுடைய கோலத்தைக் கண்டு குலைக்க வரும் நாய்களை விரட்டுவதற்காக கையில் வைத்திருந்த குச்சியை ஊன்றிக்கொண்டே கிராமத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் மனைவி தங்கமோ நெடுந்தொலைவு நடந்த களைப்பினால் சோர்ந்து போய் பின்தங்கி வந்து கொண்டிருந்தாள். தங்கத்தோடு சேர்ந்து போவதற்காக குடைபோல் விரிந்து குளிர்ந்த நிழலை தந்து கொண்டிருந்த ஆலமரத்தின் நிழலில் குழந்தைகளை இறக்கிவிட்டு பாரம் குறைந்ததனால் வெளிவந்த பெருமூச்சை விட்டுக்கொண்டேன் உட்கார்ந்தான். அப்பொழுது சு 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 என்ற சப்தம் பக்கத்தில் இருந்த தென்னந்தோப்பிலிருந்து வந்தது. சத்தம் கேட்கும் திசையை பார்த்தான் தங்கசாமி. 10-12 குரங்குகள் இளநீர்க்காய்களை திருடிக்கொண்டு தென்னந்தோப்பிலிருந்து ஆலமரத்தை நோக்கி ஓடி வந்தன. அதை பார்த்து அவன், இந்த குரங்குகள் செய்த பாக்கியம் கூட நாம் செய்யவில்லையே என்று எண்ணி நொந்து கொண்டான். உண்மையிலேயே அவன் நிலை குரங்கை விட மோசமாகத்தான் இருந்தது. குரங்கு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி மனிதனாக மாறியதாக டார்வின் என்ற பெரியார் கூறியிருக்கிறார். ஆனால் அந்த முன்னேற்றத்தினால் என்ன பிரயோஜனம்? மனிதன் குரங்கை விட மோசமாக சில சமயங்களில் மதிக்கப்படுகிறானே. குரங்குகள் தன் பசியை தீர்த்துக் கொள்வதற்காக இளநீர் காய்களை திருடியது. அதைக் கண்டு தோட்டக்காரன் சுச்சு என்று அவைகளை விரட்டியடித்தான். அவ்வளவுதான். குரங்குகள் திருடிய அந்த இளநீர் காய்களை திரும்ப அடைவதற்கு அவன் எந்த முயற்சியும் செய்யவில்லை. ஆனால் தங்கசாமி தன் பசிக்காக, வேண்டாம், குழந்தைகளின் பசிக்காக ஒரு இளநீர் காயை பறித்துவிட்டால் சும்மா விடுவானா தோட்டக்காரன்? குழந்தைகள் இருவரும் குரங்கைக் கண்டு சந்தோஷ மிகுதியால் கைத்தட்டிக் கொண்டு குதித்தார்கள். ஆனால் தங்கசாமி மாத்திரம் கல்லை எடுத்துக்கொண்டு எதிர் திசையில் இருந்து வேகமாக குரங்குகளை விரட்டினான். எங்கிருந்து அவனுக்கு அவ்வளவு சக்தி வந்ததோ தெரியவில்லை. அவ்வளவு வேகமாக ஓடி குரங்குகளை விரட்டினான். பசி அதிகமாக இருக்கும் பொழுது சக்தியும் அதிகமாக இருக்குமோ என்னவோ. சிறிது தூரம் குரங்குகள் இளநீர் காய்களை தூக்கிக் கொண்டு ஓடின. தங்கசாமி அவைகளை விடுவதாக இல்லை, தொடர்ந்து விரட்டினான். இந்த பந்தயம் சுமார் 60-70 கெஜ தூரம் நடந்திருக்கும். ஆபத்து அண்மையில் வந்துவிட்டதை உணர்ந்த குரங்குகளில் சில இளநீர் காய்களை போட்டுவிட்டு ஓடின. அவ்வளவுதான். தங்கசாமியின் முகம் சந்தோஷத்தால் புடம் போட்டு எடுக்கப்பட்ட தங்கத்தை விட பிரகாசமாகியது. இளநீர் காய்களையெல்லாம் ஒன்று சேர்த்தான். எண்ணிக்கையில் அவைகள் 7ஆக இருந்தன. தலைக்கொன்றாக வைத்துக் கொண்டாலும் 3 மிச்சம் இருந்தது. அதனால் கொஞ்சம் தாராளமாகவே இளநீர் குடிக்கலாம் என்ற ஆசையில் கக்கங்களில் 2ம் கையில் 5மாக எடுத்து வந்தான். அப்பொழுது ஆலமரத்தடிக்கு வந்து சேர்ந்த தங்கம் அவனை ஆச்சரியத்தோடும் சந்தோஷத்தோடும் பார்த்தாள். நடந்த வேடிக்கையை கூடச் சொல்லாமல் தங்கசாமி பக்கத்தில் இருந்த கருங்கல்லில் இளநீர் காய்களை மோதி அதன் மட்டைகளை நீக்கி இளநீரை பகிர்ந்து குடும்பத்தோடு குடித்தான்.
வெயிலில் நெடுவழி கடந்த நாவரண்டு போன சமயத்தில் நல்ல இளநீரும் குளிர்ந்த மரநிழலும் கொடுத்த இன்பத்தில் பல மாதங்களுக்குப் பிறகு அவர்கள் அனைவரின் முகங்களும் மலர்ந்தன. கிராமத்தின் எல்லையில் இருந்த அந்த ஆலமரத்தின் நிழல் அவர்களுக்கு அதிகமாக பிடித்துவிட்டதால் தங்கசாமி தன் கந்தல் துணி கூடாரத்தை அங்கேயே போட்டான். பிறகு கிராமத்தில் வேலை தேடி 2-3 நாட்கள் அலைந்தான். ஒன்றும் கிடைக்கவில்லை. பக்கத்தூரில் இருக்கும் பஞ்சாலையில் வேலைக்கு ஆள் எடுப்பதாக யாரோ சொன்னார்கள். வழியை விசாரித்துக் கொண்டு பஞ்சாலையை நோக்கி பசியையும் பொருட்படுத்தாமல் போனான். ஒரு மைல் நடந்ததற்குள்ளாகவே அந்த பஞ்சாலையின் பிரம்மாண்டமான பெரிய உருவம் கம்பீரமாகத் தெரிந்தது. இவ்வளவு பெரிய உருவம் நம்மோடு போட்டியிட்டால் நம்மால் எதிர்த்து நிற்க முடியுமா என்ன என்று உள்ளம் தளர்ந்து பெருமூச்சு விட்டான் தங்கசாமி. ஆம், அவ்வளவு பெரிய போட்டிதான் கைத்தறி துணிக்கும் மில் துணிக்கும் மார்க்கெட்டில் நடந்தது. இறுதியாக அந்த போட்டியில் வெற்றி பெற்றது யார்? பூம் என்று அப்பொழுது அந்த ஆலை மில் சில நிமிஷ நேரங்கள் தன் வெற்றி சங்கநாதத்தை ஊதியது. ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் அதன் அழைப்பை ஏற்றுக்கொண்டு உள்ளே போனார்கள். தங்கசாமியும் போனான். தான் வந்த விஷயத்தை விளக்கமாக சொல்லி தன்னை உள்ளே விடுமாறு வேண்டினான். அவ்வளவையும் கேட்டுக்கொண்டிருந்த காவலாளி வாயைத் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் அவன் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு போர்டை சுட்டிக்காட்டினான். தங்கசாமி போன்று 1000 பேர்களுக்கு பதில் சொல்லி அவர்களை அனுப்பி வைத்த அந்த அழகான போர்டு தங்கசாமியின் கண்களில் தென்பட்டது. அந்த பச்சை நிற போர்டில் இரத்த சிவப்பு வண்ணத்தில் எழுதப்பட்ட வேலை காலி இல்லை என்ற 3 வார்த்தைகளும் பளபளத்தன. வார்த்தைகளின் பளபளப்பு தங்கசாமியின் கண்களை கூசின. கண்களை கையால் மூடிக்கொண்டு திரும்பி நடந்தான் தங்கசாமி. வயிறு காய்ந்தது. மழலைகளின் சிரித்த முகம் வாடியது. பசிக்கு அதிக பழக்கமில்லாத தங்கம் சோர்ந்து போனாள். நிலைமையை சமாளிக்க மனதை விட்டு வெட்கத்தை விட்டு யாசகம் கேட்கச் சென்றான் தங்கசாமி. யாசகமும் கிடைக்கவில்லை. ஆனால் ஆளைப்பாரு, 6 அடி இருக்கிறாயே, உழைத்து பிழைக்கக் கூடாதா என்று வசைகளும் திட்டுகளுமான வாசகங்கள் நிறைய கிடைத்தன. தங்கசாமிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கையை மோவாய்க்கு முட்டுக் கொடுத்து கொண்டு யோசித்துக் கொண்டே இருந்தான். அப்பொழுது அவனுக்கு பக்கமாக காக்கைகள் கூட்டம் ஒன்று கரைத்துக் கொண்டிருக்கும் சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தான். அங்கே ஒரு பிச்சைக்கார குழந்தை தான் பொறுக்கி வந்த எச்சிலைகளில் ஒட்டியிருந்த பருக்கைகளை உதிர்த்து கொண்டே இலைகளை விட்டெறிந்து கொண்டிருந்தது. அந்த எச்சிலைக்குத்தான் அப்படி அடித்துக் கொண்டன காக்கைகள். அந்த காட்சியை பார்த்த தங்கசாமியின் உள்ளத்தில் ஒரு எண்ணம் உதித்தது. உடனே துள்ளி எழுந்தான். உள்ளே ஓடினான். ஒரு கிழிந்த வேட்டியை எடுத்து பைப்போல் கட்டி பசிக்கு ஆழம்பலம் பொறுக்கித் தின்று கொண்டிருந்த தன் மகனை இழுத்து வந்து அவன் முதுகிலே தொங்கவிட்டான். பசியால் சோர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த 3 ஆண்டுகள் நிரம்பிய தன் மகனை அந்த இளந்தளிரை எழுப்பினான். அந்த குழந்தை தூக்கக் கலக்கத்தில் இமைகளை மூடி மூடி திறந்தது.
கலயத்தில் இருந்த நீரில் தன் மேல் துண்டை நனைத்து குழந்தையின் கண்களை துடைத்து தூக்கத்தை தெளிய வைத்தான். பிறகு தன் எதிரே இரு குழந்தைகளையும் நிற்க வைத்து பாட்டு சொல்லிக் கொடுத்தான். அந்த பிஞ்சு நெஞ்சங்கள் பாட ஆரம்பித்தன. ரகுபதி ராகவ ராஜாராம், பதித்த பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம், பதித்த பாவன சீதாராம். இன்னும் சில அடிகளை சேர்த்துதான் தங்கசாமி சொல்லிக் கொடுத்தான். ஆனால் அந்த மழலைகள் இந்த இரண்டு அடிகளைத் தவிர மற்ற அடிகளை சொல்ல மறந்தன. இவ்வளவாவது வந்ததே என்று எண்ணத்தோடு இந்த இரண்டு அடிகளையும் பலமுறை பாடச் சொல்லி பழகப்படுத்தினான். இறுதியில் தான் பெற்றெடுத்த அந்த அன்பு செல்வங்களை, அழகு தெய்வங்களை தொட்டு முத்தமிட்டு தன் கண்கள் வடிக்கும் நீர் முத்துக்களை துடைத்துக் கொண்டே தைரியம் கூறி வழியனுப்பினான். அந்த பசுந்தளிர்கள் பழக்கமில்லாத காரணத்தால் தயங்கி தயங்கி திரும்பி பார்த்து கொண்டே சென்றன. அந்த காட்சியை காண சகிக்காமல் குமுறி வந்து அழுகையை நீர் சொட்டும் கண்களை திரும்பி மறைத்துக் கொண்டான். அப்பொழுது சற்று தூரத்தில் பாத்திரம் துலக்கி சம்பாதித்த காசில் குழந்தைகளுக்கு இட்லி வாங்கி வரும் தன் மனைவியைக் கண்டான். அவளிடம் இந்த ஈனச் செய்கையை சொல்ல தைரியம் இல்லாதவனாய் அவள் அருகே வந்ததும் அழுதே விட்டான். தங்கசாமியின் வாயிலாக கொஞ்சம் கொஞ்சமாக விஷயத்தை தெரிந்து கொண்ட தங்கம் அவன் செய்தது சரிதான் என்று கூறி தங்கசாமியை சமாதானப்படுத்தினாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் ஓடேந்திச் சென்ற அந்த ஓவிய குழந்தைகள் 9 காசும் வட்டியில் சிறிது சோறும் பையில் கொஞ்சம் அரிசியும் கொண்டு வந்தன. அதை நிரந்து சாப்பிட்டு அன்றைய பொழுதை கழித்தார்கள். தங்கசாமிக்குத்தான் ஒரு ஆண்மகனாக இருந்து கொண்டு மனைவியையும் மக்களையும் வெளியே அனுப்பி அவர்கள் சம்பாதித்து வருவதை சாப்பிட வேண்டியிருக்கிறதே என்ற அவமானத்தை அவனால் தாங்க முடியவில்லை. பலவிதமான எண்ணங்கள் அவனுள்ளே படமெடுத்து ஆடின. குழந்தைகள் பிச்சை எடுத்து சென்ற இடத்தில், எந்த பாவி மகன் உங்களை பெற்று இப்படி நடுத்தெருவில் பிச்சை எடுக்க விட்டானோ, ஐயோ பாவம் என்று ஊரார் குழந்தைகளை பார்த்து கண்டன இரக்கம் பேசுவது போல ஒரு பிரம்மை. பைத்தியம் பிடித்தவன் போல் தலைமயிரை பிய்த்துக் கொண்டான் தங்கசாமி. தன் மனைவி வேலை செய்யச் சென்ற இடத்தில் அவள் அழகை வேற்று ஆண்கள் ஏற இறங்க பார்ப்பது போன்ற ஒரு தோற்றம். அவ்வளவுதான். தங்கசாமியால் தாங்க முடியவில்லை. எழுந்தான். எங்கேயோ ஓடினான். கால் போன போக்கில் களைத்து சோறும் வரை ஓடினான். பிச்சை எடுக்கச் சென்ற குழந்தைகள் பெரியவர் ஒருவர் பின்தொடர வருவதைக் கண்டாள் தங்கம். எழுந்து நின்று வரவேற்று விசாரித்தாள். அதற்கு வந்தவர் தான் அந்த ஊரில் உள்ள இந்து அனாதை ஆசிரமத்தின் தலைவர் என்றும் குழந்தைகளை ஆசிரமத்தில் சேர்த்துக் கொள்ள அனுமதி கேட்கவே வந்ததாகவும் தங்கம் விரும்பினால் ஆசிரம வேலைகளைச் செய்து கொண்டே ஆசிரமத்திலேயே இருக்கலாம் என்றும் கூறினார். இதைக் கேட்டதும் தங்கத்திற்கு உண்டான ஆச்சரியத்தில் பேச்சே வரவில்லை. இந்த விஷயத்தை தங்கசாமியிடம் சொல்வதற்கே மரத்தடிக்கு ஓடினாள். ஆனால் அவன் அங்கே இருந்தால்தானே? விஷயத்தை ஊகித்தறிந்து கொண்ட பெரியவர், கலங்காதெம்மா, நான் தான் தங்கசாமியை என் நண்பரிடம் அனுப்பியிருக்கிறேன். அவனுக்கு நல்ல வேலையும் நிறைய சம்பளமும் கிடைக்கும் என்று சொல்லித் தேற்றி அவர்களை ஆசிரமத்திற்கு அழைத்துப் போனார். ஆசிரமத் தலைவர் தங்களை தேடி வந்து உதவி செய்வது எதனால் என்பது தங்கத்திற்கு தெரிய போகிறதா என்ன?
வழக்கம்போல் அன்று அதிகாலையில் எழுந்து ஆசிரமத் தலைவர் காவிரியில் நீராட ஆலமரப்படித்துறைக்குப் போனார். ஆனால் அங்கே அவர் கண்டது என்ன? அந்த ஆலமரம் வழக்கம் போல்தான் தன் விழுது தோரணங்களை தொங்கவிட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் அவற்றிலே ஒரு விழுதிற்கு மிகுந்த பேராசை போலிருக்கிறது. விரைவாக வளர்ந்து நிலமலிகளை தீண்டுவதற்காக அருகே வந்த ஒரு மனித கொடியை சுருக்கிட்டு முடித்துக்கொண்டு நீளமாக வளர்ந்திருந்தது. அவனும் அதன் அன்பு பிணைப்பிலே மயங்கியவனாய் தூங்கிக் கொண்டிருந்தான். தென்றல் தன் நீண்ட கரங்களை நீட்டி பறவைகள் இடும் சப்தத்தால் அவன் விழித்துக் கொள்ளாமல் இருப்பதற்காக அவனை தாலாட்டிக் கொண்டிருந்தது. காதிற்கு இனிமையான ஜலதரங்க தாலாட்டுப் பாட்டை இசைத்தவாறு காவிரி ஓடிக்கொண்டிருந்தது. இவ்வாறு தென்றலின் மிருதுவான அசைவும் காவிரியின் தாலாட்டும் கிடைத்துவிட்டால் இடி இடித்தாலும் தெரியாதவாறு எந்த மனிதன்தான் தூங்க மாட்டான். அவன் தூங்கிய விதம்தான் வினோதமாகிருந்தது. நின்றபடியே தூங்கிக் கொண்டிருந்தான். இதைவிட அழகாக அதிக வசதியோடு இயற்கை அன்னையால் தொட்டில் கட்டித்தர முடியுமா என்ன? நின்றபடியே தூங்குவது முதலில் சிறிது சிரமமாகிருந்தாலும், ஆனால் இப்பொழுது அவனும் எவ்வளவோ முறைகள் தன் வாழ்நாளில் தூங்கியிருக்கிறான். ஆனால் இது போன்ற இயற்கை தூக்கத்தில் சுகத்தை இதற்கு முன் என்றாவது அவன் அனுபவித்திருக்க முடியுமா? ஆசிரமத் தலைவர் அவனைப் பற்றி தகவல்களையெல்லாம் சேகரித்தார். அவன் தரிகார தங்கசாமி என்று தெரிய வந்தது. பாவம், உலகத்தோடு போராட இவனுக்கு சக்தி இல்லை, பயந்து பின்வாங்கியிருக்கிறான், உலகம் கொன்றுவிட்டது என்று எண்ணி இரக்கப்பட்டு அவனை அடக்கம் செய்ய எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். அப்பொழுது தூரத்தில் இருந்தபடியே என்று தன் வெற்றிச் சங்கநாதத்தை ஊதித் தீர்த்தது ஆலை. பிறகுதான் ஆசிரமத் தலைவர் தெருவில் ஓடியேந்தி வந்த குழந்தைகளை அழைத்துக் கொண்டு தங்கத்தைக் காண வந்தார். தங்கத்திற்கு தன் சாமி எப்பொழுது வருவார் என்று தெரிந்து கொள்ள ஒரே ஆவலாகிருந்தது. ஆவலை அடக்க முடியாமல் கேட்டே விட்டாள். பலவித துன்பங்களால் துளைக்கப்பட்டு புண்ணான அந்த மென்மையான நெஞ்சத்தை மேலும் துன்புறுத்த விரும்பாத அந்த நல்ல மனம், நிறைய சம்பாதித்துக் கொண்டு ஒரு மாதத்தில் திரும்பி வருவான் என்று சொல்லி வைத்தது. தங்கமும் மனதிற்குள், அப்பனே முருகா, அவருக்கு கஷ்டங்கள் வராமல் நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள்.